ஒரு நாள் அவர்கள் ஐந்து பேரும் குதித்து விளையாடிக் கொண்டே காட்டின் வழியே போய்க் கொண்டிருந்தார்கள். அப்போது திடீரென நடுவில் ஒரு ஆழமான பெரிய பள்ளம். அவர்கள் வேகமாக ஓடியதால் ஐவரில் மூன்று தவளை குட்டிகள் டபுக் என்று அந்த பள்ளத்திற்குள் விழுந்துவிட்டன. இப்போது பள்ளத்திற்கு வெளியே இரண்டு நண்பர்கள் மட்டும் நின்றிருந்தார்கள். உள்ளே விழுந்தவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. வெளியே இருந்த இரண்டு தவளை குட்டிகளும் பள்ளத்திற்குள் எட்டிப் பார்த்து கத்தின, ஐயோ நண்பர்களே, இந்த பெரிய பள்ளத்திலிருந்து உங்களால் வெளியே வரவே முடியாது. முயற்சி செஞ்சு கஷ்டப்படாதீங்க. அதைக் கேட்ட உள்ளே இருந்த மூவரும் பயந்து போனார்கள். ஆனாலும் அவர்கள் எப்படியாவது வெளியே வர வேண்டும் என்று சக்தியை கூட்டி எகிறி குதிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் மேலே இருந்தவர்கள் சத்தம் போட்டுக்கொண்டே இருந்தார்கள். சும்மா கஷ்டப்படுறீங்க, வீண் முயற்சி, இதுலதான் உங்கள் வாழ்க்கை, தயவு செய்து முயற்சிக்காதீங்க. இதைக் கேட்டதும் உள்ளே இருந்த மூவரில் ஒரு தவளை குட்டிக்கு மனம் உடைந்து போனது. சரிதான், இவ்வளவு ஆழத்தில் இருந்து என்னால் வர முடியாது என்று நினைத்து அது முயற்சியை கைவிட்டு சோகமாக ஒரு மூலையில் உட்கார்ந்து விட்டது. இப்போது மீதமிருந்த இரண்டு தவளை குட்டிகள் மட்டும் விடாமல் முயற்சி செய்தன. வெளியே இருந்த நண்பர்கள் இன்னும் சத்தமாக கத்தினார்கள். ஏய், நிறுத்தச் சொல்கிறோம், உங்கள் முயற்சியெல்லாம் வீண்தான், எங்களால் வெளியே வர முடியாது. அதைக் கேட்டதும் முயற்சி செய்து கொண்டிருந்த இரண்டாவது தவளை குட்டிக்கும் நம்பிக்கை போய்விட்டது. இனி முடியாது என்று நினைத்து அதுவும் முயற்சியை விட்டுவிட்டு சோர்ந்து போய் அமர்ந்தது. இப்போது பள்ளத்திற்குள் ஒரே ஒரு குட்டித் தவளை மட்டும்தான் இருந்தது. அது மட்டும் எதை பற்றியும் கவலைப்படாமல் மிகவும் வேகமாக விடாமல் மேலே குதித்துக் கொண்டே இருந்தது. வெளியே இருந்த தவளைகள் இன்னும் கோபமாக கத்தின. ஏய், காதில் விழவில்லையா? மற்ற இருவரும் விட்டுவிட்டார்கள். நீ எப்படி தனியாக வருவாய்? போதும், நிறுத்து. அவர்கள் எவ்வளவு சத்தம் போட்டாலும் அந்த குட்டித் தவளை அதை கேட்கவே இல்லை. ஏனென்றால் அந்த சுட்டித் தவளைக்கு காது கேட்காது. அது ஒரு பதிரன். மேலே இருப்பவர்கள் உன்னால் முடியாது என்று சத்தம் போட்டபோது அது, நீ இன்னும் வேகமாக முயற்சி செய்தால் உன்னால் முடியும் என்று சொல்வதாக நினைத்துக் கொண்டது. அதனால் அது உற்சாகமடைந்து இன்னும் வேகமாக, இன்னும் வேகமாக குதித்துக் கொண்டே இருந்தது. கடைசியில் ஹுர்ரே, அதுவும் அந்த ஆழமான பள்ளத்திலிருந்து வெளியே வந்துவிட்டது. வெளியே இருந்த தவளைகள் ஆச்சரியத்தில் வாயடைத்துப் போயின. இவன் மட்டும் எப்படி வெளியே வந்தான்? அப்போதுதான் அவர்களுக்கு உண்மை புரிந்தது. அந்த குட்டித் தவளைக்கு காது கேட்காததால் மற்றவர்களின் நம்பிக்கை தளர்ச்சி அளிக்கும் வார்த்தைகள் எதுவும் அதன் காதில் விழவில்லை. குட்டி நண்பர்களுக்கான பாடம். குழந்தைகளே, இந்த தவளை குட்டியைப் போல நாம் ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யத் தொடங்கும் போது உன்னால் முடியாது, இது ரொம்ப கஷ்டம் என்று சொல்ல நிறைய பேர் வருவார்கள்.
அப்படி யாராவது உங்களை உற்சாகம் குலையச் சொன்னால், அந்த காது கேட்காத தவளை குட்டியைப் போல நீங்கள் இருங்கள். அவர்கள் சொல்வதை கண்டுகொள்ளாதீர்கள். உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கையையும் முயற்சியையும் மட்டும் நம்புங்கள். நீங்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும்.